திருவள்ளூர் மாவட்டம் Nazarathpettai-யில இருக்கிற ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ பச்சை வாரண பெருமாள் கோயிலோட சிறப்புகளை பார்ப்போம். சுவாமி ராமானுஜருடைய இரண்டு முக்கியமான சீடர்கள்ல ஒருவரான முதலியாண்டான் அவதரித்த தலம். தல வரலாறுன்னு பார்க்குறப்போ மகாபாரதத்தோடு தொடர்புடைய தலமா குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னன்னா, மகாபாரத போறப்போ அஸ்வத்தாமன் இறந்துட்டதான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் துரோணாச்சாரியார்ட்ட சொல்றாரு. இதை நம்ப மறுத்த துரோணாச்சாரியார் தன்னோட சிஷ்யன் யுதிஷ்டர்கிட்ட உறுதிப்படுத்திக்க கேட்கிறாரு. அவரும் தன்னோட குரு கிட்ட அஸ்வத்தாமா என்ற யானை இறந்த விஷயத்த மெல்லிய குரல்ல அஸ்வத்தாமா இறந்து விட்டான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட துரோணாச்சாரியார் ரொம்ப மனவேதனைகளோட அழறாரு. துரோணர்கிட்ட ஆயுதங்கள் இல்லாத இந்த சமயம் பார்த்து திரௌபதியோட சகோதரன் திருஷ்டத்யுமன் அவரோட தலையை வெட்டிடுறான். இந்த போருக்காக அஸ்வத்தாமா என்ற யானையும் தன் குருவும் இறந்ததற்கு தான் தான் காரணம் அப்படின்னு நினைச்சு யுதிஷ்டர் வருத்தப்படுறாரு. இந்த பாவத்திலிருந்து விடுபட நாரத மகரிஷியோட அறிவுரைப்படி இந்த இடத்துல யாகம் ஒன்று நடத்துறாரு யுதிஷ்டர். அந்த யாகத்திலிருந்து பெருமாள் பச்சை நிற யானையின் மேல் காட்சி கொடுக்கிறாரு. இந்த அவதாரத்தை நினைவுபடுத்தவே இந்த தலத்துல பச்சை வர்ண பெருமாளா அருள்பாலிக்கிறாரு. இந்த தலத்துல பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் மிகப்பெரிய உருவமா ஒரு காலை மடக்கியும் மற்றொரு காலை நீட்டியும் மிக அழகா காட்சி தராரு. அம்பாள் அமிர்தவள்ளி தாயாருக்கும் ஆண்டாள் அம்மையாருக்கும் தனித்தனி சன்னதிகள் இருக்கு. கொடி கம்பத்துக்கு முன்னாடி சிறிய யானை சிலையும் அதுக்கு நேரா விளக்கு கம்பத்துல ஆஞ்சநேயரோட உருவமும் பொறிக்கப்பட்டிருக்கு. இதுதான் இந்த கோயிலோட சிறப்பு. இது முதலியாண்டானோட அவதார தலம்ங்கிறதுனால பெருமாள் சன்னதியோட வலது புறத்துல அவருக்கு ஒரு சன்னதி இருக்கு. கோயில் தூண்கள்ல நிறைய சிற்பங்களும் தசாவதாரமும் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட முக்கியமான திருவிழாக்கள்ல பங்குனி உத்திரம் பிரம்மோற்சவமும் ஒண்ணு. மார்கழியில வைகுண்ட ஏகாதசி மற்றும் தை மாதத்துல மகர சங்கராந்தி போன்ற விழாக்கள் விமர்சையா கொண்டாடப்படுது. இந்த கோயில்ல இருக்கிற அமிர்தவல்லி தாயாரை வணங்கினால் வம்ச விருத்தி கிடைக்கும். ஆண்டாள் தாயார் திருமண பாக்கியம் தருபவர். இங்க இருக்கிற முதலியாண்டான் ராமரோட அம்சமா கருதப்படுறதுனால அவரை வணங்கினால் நீண்ட ஆயுள் கிடைக்குமா.